சொந்தம் எது சொந்தம்?
சாரி கார்த்திக், லலிதா பத்தி தான் உனக்கு தெரியுமே. அவ கேட்ட செக்கை கொடுக்கலன்னா புள்ளைய போட்டு அடிப்பா, வீட்டையே போர்க்களமாக்கிடுவா. அதான் அவ கேட்ட செக்கை கொடுத்தேன்.
நமஸ்தே குமாரசாமி சாப்.
வணக்கம் சேட்ஜி, வாங்க வாங்க உட்காருங்க.
என்ன சார், திருச்சியிலேருந்து மெட்ராஸ்கே வந்தாச்சு போல?
ஆமாம் சேட்ஜி, திடீர்னு வீடு மாற்ற வேண்டியதாக போச்சு. அதனால நான் யாருக்குமே சொல்லலை. அதனால தான் உங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ண முடியல.
அச்சா,
இப்போ உண்மையிலே உங்களை பார்க்க தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். என்ன விஷயம் சொல்லுங்க, முடிச்சுடுவோம்.
சேட்ஜி, சூரத்லேருந்து டெக்ஸ்டைல் மில்லில் பணம் கலெக்ட் பண்ண ஆள் அனுப்பிட்டான்.
ஓஹோ,
எனக்கு பேங்க்கில் பணம் இருக்குது, ஆனால் பேங்க் 3 நாளைக்கு லீவு, கேஷ் ட்ரா பண்ண முடியல. எனக்கு அவசரமாக ஒரு 3 லட்சம் ரூபா தேவை. அந்த மில் பார்ட்டியை முதல்ல செட்டில் பண்ணி அனுப்பிடுறேன். பேங்க் திறந்ததும் உங்களுக்கு கேஷ் ட்ரா பண்ணி கொடுத்துட்றேன்.
அதுக்கு என்ன சார், சிவசங்கரம் பிள்ளையோட சம்மந்தி நீங்க. உங்களை மாதிரி பெரியவங்க தயவு எனக்கு என்னைக்குமே தேவை சார். யாராவது ஒரு ஆளை கூட அனுப்புங்க, உடனே பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்.
கணக்கு பிள்ளை,
ஐயா.
நீங்கள் இவர் கூட போய் ஒரு செக் லீஃபை கொடுத்துட்டு அவர் கொடுக்குற கேஷை வாங்கிட்டு வாங்க.
சரிங்க ஐயா.
செக் புக் எடுத்து வாங்க.
குமாரசாமி சாப், அதெல்லாம் தேவையில்லை, ஆளை மட்டும் அனுப்புங்க போதும்.
சேட்ஜி, எல்லார்கிட்டையும் செக்கை வாங்கிட்டு தான் பணத்தை கொடுக்குறீங்க, அதே மாதிரி கொடுங்க.
இந்தாங்க ஐயா.
அப்ப குமாரசாமி சாப், நான் கிளம்புறேன்.
நல்லது சேட்ஜி.
ஐயா நீங்க வாங்கோ.
பெண்கள் உரிமை பாதுகாப்பு கழகம் கடந்த 20 வருஷங்களா பொதுமக்களுக்காகவும் அபல பெண்களுக்காகவும் நிறைய சேவை பண்ணிட்டு இருக்கு. ஏன் நீங்களே அடிக்கடி டொனேஷன் கொடுத்துருக்கீங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி 25 விதவை தாயங்களுக்கு தையல் மிஷின் கூட கொடுத்தீங்களே.
இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்த போறீங்களா? நான் ஏதாவது தரணுமா?
நாங்க இப்ப அதுக்கு வரல சார். எங்க சங்கத்தோட தலைவரா உங்களை ஒரு மனதோட தேர்ந்தெடுத்திருக்கோம்.
உங்கள் அமைப்புக்கு எப்போ வேணும்னாலும் எந்த உதவி வேணாலும் கேளுங்க, செய்ய தயாராக இருக்கேன். அதை விட்டுட்டு இந்த தலைவர் பதவிக்கு எனக்கு தகுதியும் இல்லை, செய்ய நேரமும் இல்லை.
பாருங்கம்மா, உங்க வீட்டுக்காரர் மாதிரி நல்லவங்கெல்லாம் பதவி வேண்டான்னு விலகி நின்னா அப்புறம் நாடு எப்படிம்மா முன்னேறும்? நல்லவங்க பதவியில இருக்கிறதானேமா நல்லது.
அவங்க சொல்றதும் சரிதானே, விரும்பி கேட்குறாங்க, ஏத்துக்க வேண்டியது தானே. இதுவும் ஒரு கௌரவ பதவி தானே.
அதுக்குல்ல ஜானகி, இப்போ நான் பாட்டுக்கு என் தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பதவியை ஏற்றுக்கிட்டானா 4 பேர் நான் சொல்லுவாங்க, எதுக்கு இதெல்லாம்?
நாங்க மட்டும் உங்களை செலக்ட் பண்ணல சார், எங்க சங்கத்துல இருக்கிற முக்கியமானவங்கெல்லாம் சேர்ந்து தான் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த சமுதாயத்தில் நீங்கள் நல்ல மனிதருங்கிற பெயரோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் மனைவியை ரொம்ப நேசிக்கிறீங்க. சிவசங்கர பிள்ளை தன் மனைவியை தவிர வேற எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காதவருங்கிற க்ளீன் இமேஜ் உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த பதவியை ஏற்றுக்கோங்க.
ஒரு ஆம்பளையால் உங்கள் அமைப்புக்கு எந்த அளவு சர்வீஸ் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல.
அப்படி சொல்லாதீங்க. வடநாட்டில் பெண்களுக்கு நடந்த கொடுமைகளை எதிர்த்து முதல் முதல் குரல் கொடுத்தவர் ராஜா ராம் மோகன் ராய். பெண்களுடைய விடுதலைக்காக மகாத்மா காந்தி எவ்வளவு போராடினாரு. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பாரதியார், பெரியார் இவங்கெல்லாம் பெண்களை அடிமையா நடத்தினதுக்கு எதிர்த்து பேசியிருக்காங்க. முக்கியமான பதவிக்கு நல்லவங்க வரணுமே தவிர அது ஆனா பெண்ணாங்கிறது முக்கியம் இல்லை.
இவ்வளவு பேர் விரும்பும்போது நீங்க இந்த பதவியை கண்டிப்பா ஏத்துக்கத்தான் வேணும்.
சரி, நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க, ஏற்றுக்கிறேன்.
காஃபி கொடு.
இந்தாங்க டீச்சர், இன்னைக்கு என் கையாலே உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடிங்க.
என்னம்மா தமிழரசி, காலையில இருந்து இன்னும் நீ பேப்பரை பார்க்கலையா?
இல்ல, என்ன விஷயம்?
சிவசங்கர் பிள்ளையோட போட்டோவை பேப்பர்ல போட்டிருக்காங்க.
சிவசங்கரன் போட்டோவா? எதுக்கு?
அவரை பெண்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தோட தலைவரா போட்டிருக்காங்க.
அப்படியா?
என்ன தமிழரசி, சிவசங்கரனை கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம பேப்பர் கிழிச்சிட்ட?
கிழிக்கத்தான் போறேன், அந்தால கிழிக்கத்தான் போறேன். இந்த பேப்பரை இங்க கிழிச்ச மாதிரி சிவசங்கரனுக்கு நடத்துற பாராட்டு விழாக்கு போய் அந்தால கிழிக்கத்தான் போறேன். இதுதான் நல்ல சமயம் சிவசங்கரன் அவமானப்படுத்த. இந்த சமயத்தை விட்டா எனக்கு வேற நல்ல சமயமே கிடைக்காது.
சும்மா டென்ஷன் ஆகாத தமிழரசி. பெரிய பெரிய போலீஸ் ஆபீஸ்ல இருந்து ஊர்ல இருக்கிற எல்லா விஐபியும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. அவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல நீ மட்டும் தனியா போய் என்ன பண்ணுவ?
நான் என்ன பண்ண போறேன்னு பொறுத்திருந்து பாருங்க டீச்சர். அவ்வளவு பேர் நடுவுல வச்சு சிவசங்கரனை அவமானப்படுத்த ஆண்டவனா எனக்கு பார்த்து கொடுத்த ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா என்ன மாதிரி ஒரு முட்டாள் வேற யாருமே இருக்க முடியாது.
<laughs> இப்ப மட்டும் உன்னை நீ அறிவாளியா நினைச்சிட்டு இருக்கியா? சிவசங்கரன் பணபலமும் செல்வாக்கும் உள்ள ஆளு. அவ்வளோ பெரிய விழாவில் அவரை நீ அவமானப்படுத்தினா உன்னை சும்மா விடுவாங்களா?
என் உயிரே போனாலும் நான் அதை பத்தி கவலைப்பட போறதில்ல டீச்சர். சொந்த பொண்டாட்டிய ஒழுங்கா வச்சு வாழ தெரியாம கொடுமைப்படுத்த இந்த மனுஷனா பெண்கள் உரிமையை பாதுகாக்க போறாரா? இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பழி வாங்காம விடக்கூடாது.
இதோ பார் தமிழரசி, பழி வாங்குவது எனக்கு சொந்தமானதுன்னு வேதத்திலே கடவுள் சொல்லியிருக்காரு. அந்த வேலையை நாம எடுத்துக்கிறது பாவமா? மனுஷங்களுக்கு அந்த உரிமையை எப்பவுமே கடவுள் தந்ததில்லை.
டீச்சர், நான் எல்லா மதத்தையும் மதிக்கிறவ, எல்லா கடவுளையும் வணங்குறவ. தவறு செய்யறவங்கள மன்னிச்சு விடுறதுக்கு நான் ஒன்னும் தெய்வம் இல்லையே. என்னுடைய உணர்வுகளை தான் நான் வேதமா மதிக்கிறேன். டீச்சர், நான் இப்படி பேசுறதுக்கு மன்னிச்சிடுங்க. Excuse me sir, may I come in?
Come in. அடட, தமிழரசியா, உக்காருங்க மேடம், உக்காருங்க. என்ன விஷயமா என்ன தேடிட்டு வந்திருக்கீங்க?
எனக்கு உங்க மூலியமா ஒரு சின்ன காரியம் ஆக வேண்டியது இருக்கு.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, என்னால முடிஞ்சதை செய்யறேன்.
இது ஒரு லாக்கர் கீ. ஆனா இந்த கீயோட லாக்கர் எந்த பேங்க்ல இருக்குன்னு எனக்கு சரியா தெரியல. அதுவும் இல்லாம ஊர்ல இருக்கிற எல்லா பேங்க்கும் நான் ஏறி இறங்கிட்டேன். எனக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. If you don't mind, இந்த கீயோட லாக்கர் உங்க பேங்கோட தான் எனக்கு பார்த்து சொல்ல முடியுமா?
கொடுங்க. இது எங்க பேங்க் லாக்கர் கீ தான். இந்த கீக்குரிய லாக்கர் யார் பேர்ல இருக்குன்னு கொஞ்சம் இருங்க பார்த்து சொல்றேன். மீனாட்சின்ற பேர்ல லாக்கர் இருக்கு.
சார், அவங்க எங்க அம்மா தான்.
இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
அவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த லாக்கருக்குள்ள என்ன இருக்குங்கிறத நான் திறந்து பார்க்கணும். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ஒரு நிமிஷம், நாமினி யாராவது மென்ஷன் பண்ணிருக்காங்களான்னு ரிஜிஸ்டர் பார்த்து சொல்றேன். Nominee Tamilarasi, relationship daughter. ஆமா, தமிழரசியை தான் நாமினியா போட்டிருக்காங்க.
நான் தான் சார் இந்த தமிழரசி. லாக்கரை திறந்து பார்க்க முடியுமா?
கொஞ்சம் இருமா, நீ தமிழரசின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவங்க டாக்டர்ன்றதுக்கு என்னமா ப்ரூஃப் இருக்கு? அதனால இறந்து போன மீனாட்சி அம்மாவோட வாரிசு தமிழரசி நீங்க தான்றதுக்கு ஒரு லீகல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துருங்க. உடனே பேங்க் லாக்கரை திறந்துடலாம். இதாமா பேங்க் ரூல்ஸு.
எனக்கும் புரியுது சார். உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸோட மறுபடியும் நான் வந்து மீட் பண்றேன். அப்ப நான் கிளம்புறேன்.
பெண்கள் பாதுகாப்பு உரிமை கழகம்னு ஒரு பெரிய அமைப்பு இருக்கு. அதுல இவரை தலைவரா தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். சம்மந்தியோட மனசுக்கு இன்னும் பெரிய பெரிய பதவியெல்லாம் கிடைக்கும்.
ஐயோ, பதவியெல்லாம் வேண்டாமா, இதுவே வேண்டாம் நான் பல வருஷம் தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அவங்க விடாப்படியாக பிடிச்சிட்டாங்க, என்னால் தப்பிக்க முடியல.
பதவியை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பதவியோட அருமை தெரியும். இவருக்கு அந்த பதவியை கொடுத்தா அந்த பதவிக்காகவே தன்னுடைய பணத்தை செலவு பண்ணுவாரு.
<laughs> சரி ஜானகி, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் சம்மந்தியை கோயிலில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
மத்தியானத்துக்கு இங்கேயே சாப்பிட்டுடுங்களேன். அவரும் மத்தியானத்துக்கு மேலே தான் ஆஃபீஸ் போறதா சொல்லியிருக்காரு. இருங்க சமைச்சிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா.
சம்பந்தியம்மா, நாங்களும் நிறைய இடத்துக்கு போனோம். இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டா போச்சு. இதுவும் நம்ம வீடு தானே, அதனால என்ன? கொஞ்சம் காஃபி மட்டும் கொடுங்க.
சரி, நான் சம்மந்தி போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
இருங்க சம்மந்தியம்மா, இதோ காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
நிகிருஸ்வைர சமாயுதைः காலைர்ஹரித்வமாபன்னைः இந்திராயாகி சகஸ்ரயுக் அக்னிர்விப்ராஷ்டிவசனः வாயிச்வேதசிகத்ருகः சம்வத்சரோ விஷுவர்ணைः நித்யாஸ்தேனுச்சராஸ்தவ சுப்ரஹ்மண்யோகம் சுப்ரஹ்மண்யோகம் சுப்ரஹ்மண்யோம். யார் பேருக்கு அர்ச்சனை?
சிவசங்கரம் பிள்ளை பேரில் பண்ணுங்க.
எப்போ வந்தாலும் குழந்தைகள் பேருக்கு பண்ணுவேல், புது பேரா இருக்கே,
அது எங்கள் சம்மந்தியோட பேர். பெண்கள் பாதுகாப்பு உரிமை கழகத்தோட தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த அர்ச்சனை.
பேஷா பண்ணிடலாம். ஓம் நமோ விராதபதயே, ஓம் நமோ கணபதயே, ஓம் அஸ்து லம்போதராய, ஓம் விக்ன விநாசினே, ஓம் சிவசுதாய, ராஜாதிராஜாய பிரசஹ்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம போனால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
அதனால என்ன சம்மந்தி, நம்ம வீடு தானே, எப்போ வேணால் வந்து சாப்பிட்டுக்கறலாம். உங்களை எல்லாம் பார்த்தது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது.
இவருக்கு நடக்கிற பாராட்டு விழாக்கு நீங்கெல்லாம் குடும்பத்தோட வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சம்மந்திக்கு கடவுளோட அனுக்கிரகம் எப்போதும் இருக்குது. விழா நடக்கிற அன்னைக்கு தான்ட்டு இல்லை, எல்லா நாளும் நாங்கள் சம்மந்திக்காக ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம். விழா நடக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்து வாழ்த்தணுமா என்ன?
நீங்களாவது வாங்க சம்பந்தி அம்மா, அப்படியே வீட்டில் 2 நாள் இருந்துட்டு விழாவை முடிச்சிட்டு வரலாம்.
ஆமாம் சம்பந்தி, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து முழுசாக ஒரு நாள் கூட தங்கினது இல்லையே. இப்போ வந்தீங்கன்னா அப்படியே Akila எப்படி இருக்கான்னு ஒரு நாள் பார்த்துட்டு வந்துடலாம்ல.
நீங்கள் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, Akila எப்படி இருக்கான்னு நான் உங்களை ஒரு வார்த்தை கேட்டேனா? கேட்க வேண்டிய குடும்பத்தில் நாங்கள் பொண்ணு கொடுத்துருக்கோம். நீங்களும் சம்பந்தியமாகவும் இருக்கிற வரைக்கும் எங்கள் பொண்ணு நல்லாவே இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். இது அங்கே வந்து நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுமா?
அப்போ நாங்கள் கிளம்புறோம் சம்பந்தி. நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ எங்கள் வீட்டுக்கு வரதுக்கு ரொம்ப தயங்குறீங்க. அதனால என்ன, இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கான ஒரு நாள் நீங்கள் வரத்தான் போகிறீங்க, நான் பார்க்கத்தான் போகிறேன்.
உங்கள் வாக்குப்படியே நடக்கட்டும்.
வரேன் வரேம்மா.
வரேங்க, வரேம்மா.
வாங்க.
ஹலோ,
நான் வர்கீஸ் பேசுறேன், கேரளாவில இருந்து.
சொல்லுங்க சார். நான் சிவசங்கரன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? உங்கள் உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் இருக்கு. அங்க எல்லாரும் சௌக்கியமா?
இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஒன்றும் இல்லை, அடுத்த வாரம் கிறிஸ்மஸ் வருது. மோளி எங்கே அனுப்பி வச்சா நல்லா இருக்கும். அவங்க அம்மா ரொம்ப ஆசைப்படுறான்.
மோலியை அனுப்பி வைக்கணுமா? என்ன சார் சொல்கிறீங்க? மோலி அங்கே தானே கிளம்பி வந்தா?
இங்க வந்தாளா? இங்க ஒன்றும் வரலையே.
சார், மோலி வீட்டுக்கு கூட வரலாமே. வெளியிலேருந்து ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னோட கசின் பிரதர் வந்திருக்காரு, நான் கேரளா புறப்பட்டு போறேன்னு சொல்லிட்டு போனேன்.
அந்த மாதிரி யாருமே அவளுக்கு கிடையாது. எனக்கு உடம்பு சரியில்லை சொன்னாளா? நான் நல்லா தானே இருக்கேன். ஐயோ, வயசு பொண்ணு காணும்னா நம்ம என்ன நினைக்கிறது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
I am extremely sorry mister Varghese. Molly எப்படியாவது எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க ஏற்பாடு பண்ணுறேன். நீங்களும் அங்கே சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்காளான்னு செக்அப் பண்ணி பாருங்க. வீட்டில் வந்து சொல்லிட்டு போயிருந்தாலும் ப்ராப்பராக அனுப்பிச்சு வச்சிருக்க ஏற்பாடு பண்ணியிருப்பேன். அப்போ வெளியிலேருந்து ஃபோன் பண்ணிட்டு போகிறதுனால என்னால் ஒன்றும் செய்ய முடியாம போயிடுச்சு sir.
Something wrong mister Sivasankaran. போலீஸ்ல வேணும்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா?
நோ, அவசரப்பட வேண்டாம் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். மோலி சின்ன வயசு பொண்ணு, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா விஷயம் வேற மாதிரி போயிடும் சார். நம்ம மோலியை பற்றி நமக்கு நல்லா தெரியும், ஆனால் போலீஸுக்கு தெரியாத விஷயம் வெளியே தெரிஞ்சால் அது மோலிக்கும் கஷ்டம், நமக்கும் ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடும் சார்.
அப்ப நானும் இங்க எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல சொல்லி தேடி பாக்குறேன். நீங்களும் அங்க பாருங்களேன்.
நானே ஃபங்க்ஷன் விஷயமா உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்தலாம்னு இருந்தேன்.
அதுக்கு நாங்க கண்டிப்பா வர்றோம். இந்த மோலியை நினைச்சா தான் ஒரே குழப்பமா இருக்கு. எனக்கு என்ன செய்யணும்னே தெரியல.
Thank you sir. அப்பா நல்லா இருக்கும்போதே அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏன் ஒரு பொய்யை சொல்லணும்? சரி, அப்படி சொல்லிட்டு கேரளாவுக்கு போகாம எங்க போயிருப்பா? பேங்க் லாக்கர் கீயையும் காணோம், மோடியையும் காணோம். இது ரெண்டுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு.
வணக்கம் சார்.
அடட தமிழரசி, உட்காருங்க உட்காருங்க மேடம். அப்புறம் தமிழரசி, காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா?
No thanks. Coffee tea எல்லாம் வேண்டாம் சார். நீங்க கேட்ட சர்டிஃபிகேட்ஸோட மற்ற எல்லா ப்ரூஃபும் இதுல இருக்கு.
அப்படியா? கொடுங்க பார்க்கலாம்.
ஓகே தமிழரசி, சட்டப்படி பேங்க் லாக்கரை திறந்து பார்க்க எல்லா எவிடன்ஸையும் கொண்டு வந்துட்டீங்க. Very good.
வேற ஏதாவது ஃபார்மாலிட்டிஸ் இருக்கா சார்?
நோ, உங்கள் ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே உங்கள் விருப்பப்படி நீங்கள் லாக்கரை ஆப்ரேட் பண்ணலாம். நீங்கள் உங்கள் லாக்கர் கீ எடுத்துட்டு வாங்க, நான் லாக்கர் இருக்கிற இடத்த காட்டுறேன். மேடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் கீயை வச்சு லாக்கை ஓப்பன் பண்ணுங்க. நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன்.
Thank you sir.
லாக்கரை கரெக்டாக பூட்டிட்டீங்களா தமிழரசி?
கூட்டிட்டேன் சார்.
இதில் டைம் போட்டு உங்கள் கையெழுத்து போடுங்க.
சார், அப்புறம் ஒரு சின்ன ஹெல்ப்.
சொல்லுங்க.
மீனாட்சி அம்மா அவங்களோட லாஸ்ட் நோன் அட்ரஸ் கொடுக்க முடியுமா?
கொடுக்கலாமே. இதாங்க அவங்க அட்ரஸ்.
மீனாட்சி, கேர் ஆஃப் ஆளுடைய பிள்ளை, நம்பர் 25 மாதா கோயில் ஸ்ட்ரீட், தாம்பரம்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.